வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு வந்து கூஸ் முனுசாமி வந்து ரொம்ப பிரபலமாக ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. அதை பற்றி முதல்ல பேசுவோம். திரையில முழுசாக டாக்குமெண்ட்ரி ஃபுல்லாக பார்த்தீங்க, அதோட அனுபவம் முதல்ல எப்படி இருந்தது?
அதான் இது வரைக்கும் வந்து எண்ணற்ற படங்கள் ஐயா வீரப்பன் குறித்து வந்திருக்கு. ஆனால் வந்த படங்கள் எல்லாமே வந்து காவல்துறையை வந்து அவங்கள முதன்மைப்படுத்தி அவங்க கோணத்துலேருந்து படத்தை அணுகியிருந்தாங்க. ஐயா வீரப்பன் அவர்களை வந்து குற்றவாளியை போல சித்தரிச்சிருந்தாங்க. ஆனால் இந்த படங்கிறது முழுக்க முழுக்க ஐயாவோட பார்வையிலேருந்து வருது. அவர் தான் அந்த படத்தில் வந்து கதையை சொல்லி தொடங்குறாரு. ஐயா நக்கீரன் கோபால் அவர்கள்ட்ட வந்து இந்த பழைய காணொலி தொகுப்பு இருந்ததால் அது எல்லாத்தையும் அப்படியே வரிசைப்படுத்தி ஒரு ஆவணப்படம் பார்க்குற உணர்வு இல்லாமல் ஒரு திரைப்படம் போல், அது ஒரு நான்கு மணி நேரத்துக்கு மேலே வருது, திரைப்படம் போல் அவ்வளவு வந்து சீராக தொகுத்திருக்காங்க, நடந்த சம்பவங்களை வெளிக்காட்டியிருக்காங்க. குறிப்பாக வந்து ஐயா வீரப்பன் அவர்கள் வந்து எதுக்காக இந்த இதுக்கு போனாங்க, அவங்களோட பின்புலம் என்ன, அப்புறம் அவங்க வந்து செய்யாத குற்றத்துக்கெல்லாம் அவங்க பேரை சொல்லி வளவேட்டை நடந்துச்சு, யானைகளோட தந்தத்தை கொள்ளையடிச்சாங்கிற பல செய்தியும் சொல்கிறாங்க. அதே போல் அன்னைக்கு காவிரி சிக்கல் இருக்கிறப்ப காவிரி சிக்கலில் வந்து அன்னைக்கு ஆளக்கூடிய அரசுகள் வந்து அமைதியாக இருந்தப்ப அன்னைக்கு ஐயா வீரப்பன் அவர்கள் தான் வெகுண்டு எழுந்து அன்னைக்கு அகதிகளாக வந்த மக்களை காத்திருக்காருங்கிற செய்தியும் அதை படிக்கிறோம். இரநூத்தஞ்சு டிஎம்சி தண்ணி தரணுங்கிற கோரிக்கையை கூட ஐயா வீரப்பன் வந்து வச்சுருக்காங்க. அப்புறம் அதில் நான்காவது பகுதியாக வரும் வாசாத்தி அந்த பாலியல் வன்கொடுமை, அதை தான் வந்து விடுதலை படத்தில் வந்து சித்தரிச்சிருப்பாங்க. அந்த நான்காவது பகுதியை வந்து முழுமையாக பார்க்கவே முடியல, அவ்வளவு கொடூரமாக அதில் காமிக்கப்பட்டதுதான் ஒரு துளி தான். ஆனால் அதுவே அவ்வளவு ரணமாக இருந்துச்சு, பார்க்க முடியல, எப்படா முடியுங்கிற அளவுக்கு இருந்துச்சு அந்த வாசாத்தி பாலியல் வன்கொடுமை. ஆனால் அதுக்கு நீதியை வந்து யாரும் பெற்றுத்தரலை. அன்னைக்கு இருந்த ஜெயலலிதா அரசாக இருக்கட்டும், அதுக்கு பிறகு வந்த திமுக அரசாக இருக்கட்டும் பெற்றுத்தரலை. அதற்கான கோரிக்கையும் வச்சது வந்து ஐயா வீரப்பன் அவர்கள் தான். அவர் எப்படி பார்த்தாலும் இந்த இனத்தோட ஒரு அடையாளம், வீரமிகு அடையாளம், ஒரு வனக்காவலன். அவரை அவரை பற்றிய நிறைய நேர்மறையான செய்திகள் அந்த படத்தில் இருக்குது. இது வரைக்கும் வீரப்பன்னா எப்படி பார்த்தாங்க, எப்படி நினச்சிக்கிட்டாங்கிறத உடைச்சு வீரப்பங்கிற ஒருத்தர் ஒரு ஆள் வந்து நம்மளோட இருந்த ஒருத்தர், இந்த மண் மீது மக்கள் மீது ஒருத்தன் பட்டு கொண்டு கோபத்தில் கிளந்து எழுந்தான்னா அவன் ஆத்திரம் கோபம் எவ்வளோ எப்படி இருக்கும் என்பது போல் அவரை காட்டியிருப்பாங்க. இந்த படம் வந்து இந்த ஆவணப்படங்கிறது எல்லாரும் பார்க்கணும். அவரை பற்றிய பல செய்திகளை வெளிக்கொண்டு வர படமாக இருக்குது, அதனால் கட்டாயம் பார்க்கணும்.
அதில் கடைசி பகுதியில் வந்து அரசியல் சார்ந்து நிறையா பேசியிருக்காரு. அந்த கருத்துக்கள் அந்த காலத்தை பற்றி நிறையா பேசியிருக்காரு. அது இப்போ ஒத்து போகுதுன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, நிச்சயமாக ஒத்து போகாதில்ல. அன்னைக்கு வந்து ஜெயலலிதா வந்து கடுமையாக ஐயா வீரப்பன் சாடுறாங்க. அதில் வந்து கருணாநிதியை வந்து நேர்மறையாக சொல்கிறாரு. அவர் என்னென்னா ஃபஸ்ட் கிளாஸ் அரசியல்வாதி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. வைகோவை சொல்கிறாரு. அதுக்கு பிறகு ராமதாஸ் சொல்கிறாரு. அன்னை காலகட்டங்களில் வந்து கருணாநிதி நம்பிக்கிட்டு தான் இருந்துக்கலாம். ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு தானே கருணாநிதியோட முழு உருவமே தெரியுது, நம்ம ரூபமே தெரியுது நமக்கு. அதே போல் ஐயா வைகோ அவர்கள் வந்து அந்த காலகட்டத்தில் வந்து இருப்பு மிக்க ஒரு அரசியல்வாதியாக இருந்திருக்கலாம். ஆனால் அதுக்கு பிறகு எண்ணற்ற சமரசங்கள். அதே போல் ஐயா ராமதாஸ் அவர்கள் அப்போ அன்னை காலகட்டத்தை பொருத்தி பார்க்குறப்ப சரியாக தோணிருக்கலாம். ஆனால் அதுக்கு பிறகு வர்றப்ப இவங்க எல்லாமே சமரசமாயிட்டாங்க, எல்லாருமே நீர்த்து போயிட்டாங்க, எல்லாமே கொள்கையிலேருந்து பிளண்டுட்டாங்க அப்படின்னு தெரிய வருதில்லை. அதில் வந்து ரஜினிகாந்த் சொல்கிறப்ப கூட அன்னைக்கு வந்து ரஜினிகாந்தோட அரசியல் வருகை வந்து எதிர்பார்க்கப்பட்ட சமயம் ரஜினிகாந்த் வந்து தனிப்பட்ட குணாதிசயத்தை சொல்லி நீ வந்தால் யாரோடையும் சேர்ந்து வராத, அதாவது இன்றைக்கி அது பொருந்தது, நீ பாஜக அவர் இயக்கின காலகட்டத்துக்கு பொறுத்தவ பொருந்து, யாரோட சேர்ந்து வராத, வந்தால் தனியாக வா, இல்லைன்னா வந்து வேலையை பாரு அப்படின்பது போல சொல்கிறாரு. அது அன்னை காலகட்டத்தில் அவர் வச்ச மதிப்பீடு தான். அந்த தொண்ணூத்தொன்று தொண்ணூத்தாறு ஆட்சி காலம், அந்த ஆட்சி காலங்கிறது ஜெயலலிதாவோட மிக கொடுமையான ஒரு ஆட்சி காலம். அதுதான் வந்து ஜெயலலிதா கொடுத்த ஆட்சிகளே மிக கோரமான மிக மோசமான ஒரு ஆட்சி. அந்த காலகட்டத்தில் தான் வந்து துணை சபாநாயகர் இருக்கையில் வந்து சசிகலா மேலே அமர வச்சு ஜனநாயக படுகொலை செஞ்சதாக இருக்கட்டும், அன்னைக்கு தேர்தல் ஆணையர் சொந்தக்காரங்க மேலே வழக்கு போட்டதாக இருக்கட்டும், நீதிபதி சொந்தக்காரங்க மேலே கஞ்சா கேஸ் போட்டதாக இருக்கட்டும், அன்னைக்கு வன்முறையை கட்டவிழ்த்து விட்டதாக இருக்கட்டும், அந்த சந்திரலேகான்னு நினைக்கிறேன் அந்த ஆசிட் அடித்ததாக இருக்கட்டும், இப்படி எல்லாமே அந்த ஆட்சி காலம் தான். அப்போ அடித்த கொள்ள தான் பின்னால் சொத்து குவிப்பு வழக்காக வருது. அந்த ஒரு கொடுமையான ஆட்சி விளைவை தான் தொண்ணூத்தாறில் வந்து ஜெயலலிதா அம்மையார் தோற்று போகிறாங்க. அன்னை காலகட்டத்தில் ரஜினிகாந்தே வந்து திரும்ப ஜெயலலிதா ஆட்சிக்கு வந்தால் தமிழ்நாட்டை ஆண்டவனாலும் காப்பாற்ற முடியாதுங்கிற அளவுக்கு போனார். அன்றைக்கி ஒட்டுமொத்த மக்களையும் மன ஓட்டமாக ஜெயலலிதா அம்மையாருக்கு எதிராக இருந்துச்சு. பர்கூரில் வந்து தோற்று போகிறாங்க. தொண்ணூத்தொன்னில் வந்து இரநூத்தி இருபத்தி நாலு தொகுதியில் வெற்றி பெற ஜெயலலிதா அம்மையார் வந்து அந்த கட்சி வந்து தொண்ணூற்றி ஆறில் பர்கூரில் தோற்று போகுது. காரணம் என்னென்னா அந்த ஆளும் கட்சியாக இருக்கிறப்ப கொடுத்த கொடுமையான ஆட்சி. அதில் இந்த படத்தில் சொல்லிருக்காங்க, அதாவது வீரப்ப ஐயா வந்து ஜெயலலிதா அம்மையாருக்கு எதிரான நிலைப்பாட்டை வச்சதால் அதுதான் வந்து இந்த பர்கூர் தொகுதியில் வந்து தாக்கத்தை ஏற்படுத்துச்சு, அதனால தான் தோற்று போனாங்க ஜெயலலிதா அம்மையார். அது ஜெயலலிதா அம்மையாரே ஒத்துக்கிருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தியை சொல்கிறாங்க. நாம் இதை கேள்விப்படாத செய்தியாக இருந்துச்சு. பர்கூரில் தோற்று போனது காரணம் ஜெயலலிதாவோட கொடுமையான ஆட்சி மட்டும்தான் நினச்சிக்கிட்டு இருந்தோம். ஐயா வீரப்பனர்களோட அந்த கருத்துங்கிறது இந்த படத்தில் சொல்லப்பட்டிருக்கு.
எம்ஜிஆரையே ரஜினி அதில் ஒப்பிட்டு பேசியிருந்தார் வீரப்பன், அதை பற்றி என்ன சொல்றீங்க?
அதான் எம்ஜிஆர் ரஜினி ஒப்பிட்டுருக்காரு ஐயாவோட அது மதிப்பீடு. ஆனால் அது எந்த அளவுக்கு அது அன்னை காலகட்டத்தில் ஒப்பிட்டது. ஆனால் எம்ஜிஆர் வேறு, ரஜினி வேறு. எம்ஜிஆர் வந்து திராவிட இயக்கத்தோட நீட்சி. அவர் வந்து தொடக்கத்தில் காங்கிரஸ்ல இருந்து திரும்ப திமுகவுக்கு வந்து அண்ணாவின் கொள்கைகளால் ஈர்க்கப்பட்டு திமுகவோட இருபது ஆண்டு கால பயணத்துக்கு பிறகு தான் அதிமுகங்கிற தனி கட்சியை தொடங்குறாரு. அங்கேருந்து வெளியேற்றப்பட்டு இதுக்கிடையே வந்து சட்டமன்ற உறுப்பினராக, சட்டமன்ற மேலவை உறுப்பினராக அப்படி பல பொறுப்புகளை அவர் இருக்கிறாரு. மொழி போராட்டத்தில் கலந்துக்கிறாரு. அப்புறம் வந்து நேரு வந்து நான்சென்ஸ் அப்படின்னு தமிழர்களை சொன்னப்ப நேருவுக்கு கருப்பு காடி காட்ட முயற்சி பண்ணி ஒரு நடிகராக இருந்த எம்ஜிஆர் வந்து சிறைக்கு போயிருக்கார். அப்படி பலகட்ட பங்களிப்பு, பலகட்ட போராட்டம், அரசியல் செயல்பாடுகள், அதை தொடர்ந்து தான் அதிமுக தனி கட்சி தொடங்குறாரு. தொடங்கி அதுக்கு பிறகு அஞ்சாண்டு காலம் கழிச்சு தான் அவர் வந்து ஆட்சி பிடிக்கிறார். அப்படி எம்ஜிஆர் வந்து என்றைக்கும் அவர் வந்து திரைத்துறையில் வந்து உச்சத்தில் இருந்தாலும் புரட்சி நடிகர்னு சொல்லப்பட்ட காலகட்டமாக இருக்கட்டும், புரட்சி த தலைவர்னு சொல்லப்பட்ட காலகட்டமாக இருக்கட்டும், அவரை வந்து அரசியலை விட்டு பிரித்து பார்க்க முடியாது. எப்போதும் வந்து அவருக்கு இருக்க ரெண்டு கண்களாக வந்து அரசியலும் திரைத்துறையும் இருந்துச்சு. ஆனால் ரஜினிகாந்தை பொறுத்த வரைக்கும் அப்படி அவர் இல்லை. அரசியலுக்கு வர்றேன் வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். அதாவது இலைமறையை காயா சொன்னார். அப்புறம் ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு காலகட்டத்தில் வந்து நான் வர்றேன்னு சொன்னார். அப்புறம் அதுலேருந்து பின்வாங்கினார். அது வேற, இவர் இது வேற. ஆனால் வந்து எம்ஜிஆர் போனால் வருவார் அப்படின்னு அனுமானிக்கப்பட்டிருக்கலாம். அந்த அனுமானத்தை அடிப்படையில் தான் ஐயா வீரப்பன் அவர் சொல்லியிருக்கலாம்.
எம்ஜிஆர் வந்து ஏழைகளுக்கு வந்து நிறைய உதவி பண்ணாரு, அந்த மாதிரி நிறைய கருத்துக்கள் சொல்லியிருந்தாரு. அந்த கருத்து ஒத்து ஒத்து போறீங்களா?
இல்லை, எம்ஜிஆர் வந்து அதாவது வீட்டுக்கு வந்தவங்களுக்கு வந்து சாப்பாடு போட்டார், எல்லாரும் சாப்பிட்டு போங்கன்னு சொல்லுவார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் விஜயகாந்த் அவர்களை கூட சொல்கிறப்ப கூட நிறைய பேருக்கு சாப்பாடு போட்டார், உதவி பண்ணான்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து தனிப்பட்ட குணநலன்கள், தனிப்பட்ட செயல்பாடு. ஆனால் எம்ஜிஆரோட ஆட்சி எவ்வாறு இருந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, எம்ஜிஆர் ஆட்சி ஒரு கொடுங்கோல் ஆட்சி தான். அதாவது மீனவர்களை பற்றி பாட்டு போடுறாரு, தரை மீது பிறக்க வைத்தான், தண்ணியில் மிதக்க வைத்தான் அப்படின்னு பாட்டு போடுறாரு. ஆனால் அவர் ஆட்சி காலத்தில் மீனவர்கள் மேலே துப்பாக்கி சூட்டு, விவசாயி விவசாயின்னு பாட்டு போடுறாரு. அவர் ஆட்சி காலத்தில் விவசாயிகள் மேலே துப்பாக்கி சூட்டு, தாய் இல்லாமல் நான் இல்லைன்னு பாட்டு போடுறாரு. ஆனால் தாய் மேலே பண்ண சத்தியத்தை மீறி மதுவிலக்கை ரத்து பண்ணி மதுபான கடையை திறந்து வர்றாரு. அவர் ஆட்சி காலத்தை எதேச்ச அதிகார போக்கு, அடக்குமுறை, ஒடுக்குமுறை, நக்சலைட்டுகள்ங்கிற பேரில் வந்து பொதுமக்களை சுட்டு கொன்னது, மனித உரிமை மீறலை அரங்கேற்றியது அப்படின்னு மிக கொடுமையான ஆட்சி, ஒரு ஊழல் ஆட்சி, ஒரு லஞ்சம் லாவண்யம் மிக்க ஆட்சி. அப்படிப்பட்ட ஆட்சி தான், எந்தவித கோட்பாடும் இல்லாத ஆட்சி தான் எம்ஜிஆர் ஆட்சி.
அப்ப எம்ஜிஆர் ஏழை பங்காளன்னு சொல்றத முரண்படுறீங்க.
அது ஏழை பங்காளி எந்த அளவுக்கு சரியா இருக்குன்னு தெரியல. ஏழைகளுக்கு உதவி பண்ணிருக்கலாம். ஆனால் எம்ஜிஆருங்கிறவர் அந்த சாப்பாடு போட்டது மட்டுமே எம்ஜிஆர்ல இல்லை. எம்ஜிஆர் ஈழத்துக்கு உதவி பண்ணார், அந்த பங்களிப்பை நம்ம நன்றி கூறுறோம், நன்றியோடு நினைவு கூறுறோம், போற்றுறோம். ஆனால் எம்ஜிஆருங்கிறவர் அது மட்டுமே இல்லை இல்லை. விஜயகாந்த் வந்து ஏழைகளுக்கு சாப்பாடு போட்டார், அவர் மண்டபத்துக்கு போனால் எப்பயுமே சாப்பாடு கிடைக்குங்கிறலாம் சரிதான். ஆனால் விஜயகாந்த் அது மட்டுமே இல்லை இல்லை, அதுக்கு பல கோணங்கள் இருக்குது, பல பார்வைகள் இருக்குது, பல செயல்பாடுகள் இருக்குல்ல. இப்போ மதிப்பிடுறப்ப ஒன்றை விட்டுட்டு மதிப்பிட முடியாதுல்ல. அப்போ எம்ஜிஆர்கிட்ட வந்து நிறைய விமர்சனங்கள் இருக்குது, நிறைய குளறுபடிகள் இருக்குது. ஆனால் இங்கே ஒரு பிம்பமாக கட்டமைக்க விட்டார் எம்ஜிஆர். அதனால தான் திமுக கூட எம்ஜிஆர் விமர்சனம் செய்ய தயங்குது. எம்ஜிஆர் விமர்சனம் பண்ண ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி தான். அப்போ அந்த தயக்கம் அவங்களுக்கு இருக்குது. அதில் வந்து எம்ஜிஆரோட அந்த தவறுகள்லாம் மறைக்கப்பட்டுருச்சு. அது வந்து எம்ஜிஆர் ரஜினி ஒப்பீடு எந்த அளவுக்கு சரியாக இருக்குன்னு தெரியல. ஆனால் எம்ஜிஆர் வந்து அப்படி மனித புனிதர்லாம் சொல்ல முடியாது.
அங்க படம் பார்க்க போன இடத்துல ஒரு நிறைய சர்ச்சைகள் நடந்தது வந்து அந்த அங்க இருந்த ஒரு பதிவு போட்டோ வந்து நிறைய சர்ச்சைகளுக்குள்ளாச்சு. அதுல என்ன நடந்தது, அங்க என்னதான் நடந்தது?
அது நான் தான் தெரியுமில்ல, நக்கீரன்லேருந்து நம்மளை கூப்பிட்டுருந்தாங்க. அண்ணன் துரைமுருகன் அவர்களையும் என்னையும் கூப்பிட்டாங்க. வர்றோம்னு சொல்லியிருந்தோம். அஞ்சரை மணிக்கு நம்ம வர சொன்னாங்க. நாங்கள் போகவே ஆறு ஆறரை ஆயிடுச்சு. அது சிறப்பு காட்சி திரையிடலுங்கிறதுனால வள்ளுவர் கோட்டம் முன்னாடி ஃபோர் ஃப்ரேம்ஸ் நம்ம அது பேர் அது திரையிடுறதுனால எல்லோரும் வந்த பிறகு போடலாம்னு காத்திருந்தாங்க. ஆறு ஆறு ஆறரை மணிக்கு மேலே போட்டாங்க. ஆறரை மணிக்கு மேலே போட்டாங்க. ஆனால் நாங்கள் போகிறதுக்கு முன்னாடி ஏறக்குறைய அரங்கை வந்து நிரம்பிருச்சு. இப்போ நாங்கள் போனப்போ எங்கே குறைந்து தெரியல. அப்போ நாங்கள் போனோடனே அங்கே ஏற்பாட்டாளர்கள் வந்து அங்கே உட்காருங்க அப்படின்னு ஒரு வரிசையை கை காட்டுறாங்க. அங்கே வரிசையில் போனால் அங்கே வரிசையாக வன்ம கும்பல் உட்காந்துருக்குது. நாம் அங்கே போகிறோம், அவங்க வந்து ஒரு வேளை பேசாமல் அப்படி அமைதியாகிட்டாங்கன்னா நாம் வேறு பக்கம் போயிருக்கலாம். அவங்க வாங்க உட்காருங்க அப்படிங்கிறப்ப நம்ம என்ன இவங்களுக்கு பயந்துக்கிட்டு போகிறோம் அப்படி போல் தோற்றம் வந்துருக்கிறதுனால சரி இப்போ என்ன ஆகிட போதும் உட்காந்துருவோம்ட்டு நம்ம வேண்டாம் வரப்பா போயிட்டோம். ஒரு தரமாக சங்கடமான சூழலாக இருந்துச்சு. அது அசௌகரியமாக இருந்துச்சு. உட்காந்துட்டோம். திரும்ப வேறு இடத்துக்கு போயிடலாமான்னு கூட யோசிச்சோம். அப்புறம் உட்காந்துட்டு போனால் ஏதாவது இருக்கும், வேண்டாம் பார்த்துக்கலாம், என்ன இடம் போகுது பார்த்துக்கலான்னு உட்காந்துட்டோம். உட்கார்ந்த உடனே ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் கூட ஆகலை, அதுக்குள்ளே அவங்க வந்து புகைப்படம் எடுக்கிறாங்க. நான் வந்து திட்டவட்டமும் மறுக்கிறேன், வேண்டாம் வேண்டாம்னு ஒரு நாலு தடவை சொல்லிட்டேன். நாலு தடவை வேண்டவே வேண்டாம் வேண்டான்னு. துரைமுருகனும் வேண்டாம்னு சொல்கிறாங்க. அப்புறம் என்ன சொல்கிறதுன்னு ஒரு மாதிரி அவங்க திறமை சட்டமாக சங்கடமாக ஆகுறாங்க. ஆனால் எங்களோட விருப்பம் இல்லாமல் நான் த திருப்பிக்கிட்டேன், முகம் திருப்பிக்கிட்டேன். விருப்பம் இல்லாமல் புகைப்படம் எடுக்கப்படுது. எடுக்கப்பட்ட புகைப்படம் எடுக்கப்பட்டு அங்கே உட்கார்ந்துருக்கப்ப அடுத்த அஞ்சு நிமிஷத்தில் சமூக வலைதளங்களில் பதிவேற்றம் செய்யப்படுது. அப்போ இது வந்து நம்ம மேலே வந்து ஒரு பற்று கொண்டு ஒரு பாசம் கொண்டு அப்படி படம் எடுத்து சமூக வலைதளங்களில் பதிவிட்டாங்கன்னா அப்படி இல்லை. நம்ம விருப்பத்துக்கு மாறாக படம் எடுக்கப்பட்டு விருப்பத்துக்கு மாறாக சமூக வலைதளங்களில் பதிவேற்றம் செய்யப்படுது. அதில் ஒரு நுட்பமான அரசியல். என்னதான் நாங்கள் வந்து உங்களை பேசினாலும் நீங்கள் தான் வந்து பக்கத்தில் உட்காந்துருக்கீங்க பாரு என்பது போல் அதை காட்ட முற்படுறாங்க, ஒரு குழப்பத்தை ஏற்படுத்த முற்படுறாங்க. நாம் வந்து நாம் அந்த சூழலை வந்து கடினமாக மாற்ற விரும்பல, இலகுவாக்கி நம்ம கடந்துட்டோம். இடைவெளி விட்டாங்க, நாங்கள் போய் வெளில இருந்தோம். அப்போ அங்கே அவங்களே கூப்பிட்டு கூப்பிட்டாங்க, எங்களுக்கு அலைபேசி எடுக்கலை. திரும்ப வந்து உட்காந்தோம். உட்காந்தப்ப தேநீர் வாங்கிட்டு வரலாமான்னு கேட்டோம். பரவாயில்ல அப்படின்னு சொன்னோம். முடிஞ்சிச்சு. உட்காந்து ம ஆறரை மணிலேருந்து பதினொன்றரை மணிக்கு படம் பார்த்தோம். வேறு எதுவுமே பேசலை. படம் முடிஞ்சிச்சு. நாங்கள் பாட்டு கிளம்பி வந்துட்டோம். அவ்வளோ. அதுக்கு கூட பேசிக்க கூட இல்லை. எனக்கு பேசுவதற்கான அந்த இடைவெளி இல்லை. நம்ம வந்து அவங்க மாற்று சித்தாந்தம் கொண்டுக்கிறாங்க, இல்லை வந்து மாற்று அரசியல் இயக்கத்தை ஆதரிக்கிறாங்க அப்படிங்கிறதுனால நம்ம தனி மனித வெறுப்பை நம்ம பாராட்டலை. ஆனால் என்னென்னா அவங்க வந்து அந்த இடைவெளி வைக்கலை. ஒரு அரசியல் மாற்றங்களை கடந்து கட்சி வேறுபாடுகள் கடந்து உறவு பாராட்டுவதற்கான நட்பு கொண்டாடுவதற்கான இடத்தை அவங்க வைக்கல. இப்போ திமுகவில் வந்து இவங்கள திமுகவோட அனுதாபிகள் அல்லது திமுக அண்டி பிழைக்கக்கூடியவங்க தான். ஆனால் திமுகவோட நேரடி உறுப்பினராக இருக்கக்கூடிய பல பேர் வந்து நம்ம அவங்களோட உறவு பாராட்ட முடியுது, அன்பாக இருக்க முடியுது, இணக்கமாக பேச முடியுது. இப்போ திமுகவோட செய்தி தொடர்பாளர் ஐயா வெற்றி கொண்டானோட பையன் தான் சூர்யா வெற்றி கொண்டான், அண்ணன் சூர்யா வெற்றி கொண்டான். அவரோட ரொம்ப அன்பாக என்னால் பேச முடியும், ரொம்ப அன்பாக பேச முடியும். போனால் வாக்கண்ணு அப்படின்னு பேசுவார். அவ்வளவு அது வந்து என்ன சொல்கிறது, ஒரு பிணைப்பு, அன்பின் பிணைப்பு இருக்கும் கட்சி வேறுபாடை கடந்து. அதே போல் அதிமுகவை சேர்ந்த அண்ணன் ஜவஹர் அலி, அவர் ரொம்ப என் மேலே தனிப்பட்ட முறையில் ரொம்ப அன்பாக இருப்பார், ரொம்ப பாசமாக இருப்பார். அப்புறம் பாஜகவை சேர்ந்த எஸ் சி சூர்யா, அவர் வந்து அவருமே இப்போ ரொம்ப என் மேலே பேரன்பு கொண்டு இருப்பார். அப்புறம் லெனின், இந்திய கம்யூனிஸ்டோட லெனின், அவரும் ரொம்ப அன்பாக இருப்பார். இப்படி சொல்லிட்டு போனால் சொல்லிகிட்டே போகலாம். மாற்று இயக்கங்களை சேர்ந்தவங்க எண்ணற்ற பேர் வந்து நம்மளோட நட்பாக இருக்காங்க, உறவாக இருக்காங்க, நாம உறவு கொண்டாடுறோம். அதே போல் பத்திரிகையாளர்கள் அவங்களுக்கு எந்த சார்பில் இருந்தாலும் அவங்களோட உறவு கொண்டாடுவதற்கோ பேசுவதற்கோ நமக்கு ஒன்றும் இல்லை. ஆனால் இவங்க என்னென்னா தனி மனித வெறுப்பு, காழ்ப்புணர்ச்சி, வன்மம், அவதூறு பரப்புரை, வக்கிரம், ஆபாசம்னு எல்லாத்தையும் நிறுத்திட்டாங்க. ஒருத்தரை வந்து அவன் எவ்வளவு பேச முடியுமோ அவ்வளோ இழிவாக பேசுறது, கண்ணியமற்று பேசுறது, தனி மனித தாக்கு கொடுக்கறது, உரிமையில் பேசுறது அப்படின்னு எல்லாத்தையுமே நீங்கள் செஞ்சுட்டு அப்புறம் நேரில் பார்த்தவொடனே தோழர் இல்லை தலைவா அப்படின்னு கூப்பிட்டா நான் எப்படி சிரிச்சுக்கிட்டு வாங்க நல்லா இருக்கீங்களா அப்படின்னு பேச முடியும்? அந்த சூழலை கடினமாக்காமல் இருக்கிறதுக்கு நம்ம ஏதோ பேசிட்டு கடந்து போகிறோமே ஒழிய நாம் அந்த உறவை விரும்பலை. நீ வந்து என்னை வந்து என்னோட வன்மத்தை காழ்ப்புணர்ச்சியை காட்டுற அப்படின்னா, தனி மனித வெறுப்பை காட்டுறேன்னா நீ அவ்வாறே இருந்துட்டு போ, நான் அவ்வாறே ஏற்றுட்டு போகிறேன், அவ்வளோதான். இப்போ நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, நீ ட்விட்டர் தளத்தில் வந்து சத்தம் போடலாம், நீ வந்து உரிமை எழுதலாம், பேசலாம். உன்னால் நேரில் பார்க்குறப்ப பேச முடியல, இல்லை எழுத முடியல. நான் உன்னை பொருட்படுத்தலை, நான் உன்னை கண்டுக்கல, நான் கடந்து தான் போகிறேன். நீ ஆயிரம் பேர் திட்டுறேன், ஆயிரம் பேர் திட்டுறான், நான் ஆயிரத்தில் ஒருத்தனை தான் உன்னையும் பார்க்குறேன், நான் கண்டுக்கிறது இல்லை. நீ என்னையே பிடிச்சி நீ திட்டிட்டு இருக்க, என்னையே உரிமையில் பேசுகிற, உன்னையே இது பண்ணுற, ஆனால் உன்னை நேரில் பார்க்குறப்ப பேச முடியல அதை. அப்போ அவ்வளோதான், அது அவ்வளோதான் அதை மதிப்பிடணும். அதனால் நாம் வந்து இவனுக்கு முகம் கொடுக்க தேவையில்லை. இன்னும் சொல்ல போனால் ஒரு கட்சியோட செய்தி தொடர்பாளர்கள் இருந்து கருத்து வேறுபாடு இருந்தால் கூட நம்ம அவங்களோட இணக்கமாக இருக்க முடியும். இவங்க வந்து அடிப்படை நாகரிகத்தை பண்ணக்கூடிய பண்ணக்கூடிய கூட ஆட்கள் கூட இல்லை. இன்னும் ஒரு நாகரிகம் அடிப்படை அரசியல் நாகரிகம்னா என்னென்னா, நமக்கு ஒரு கட்சியை பிடிக்குது பிடிக்கல, விருப்பம் இருக்குது விருப்பம் இல்லை, அதெல்லாம் கடந்து அவங்க நல்லது செய்கிறாங்கன்னா பாராட்டணும், வரவேற்கணும். நாம் தமிழர் கட்சி வந்து சுற்றுச்சூழல் பாசறை வச்சிருக்கு, மரக்கன்று நடுறாங்க, வரவேற்கத்தக்கது. நாம் தமிழர் கட்சி வந்து பெண்களுக்கு சரிபாதி வாய்ப்பை கொடுக்குது, வரவேற்கத்தக்கது. நாம் தமிழர் கட்சி குருதி கூட பாசறை வச்சு ரத்தத்தை வந்து ஏற்பாடு பண்ணி தர்றாங்க, வரவேற்கத்தக்கது. நாம் தமிழர் கட்சியில் வந்து பின்பலம் இல்லாத, எந்தவித பின்பலம் இல்லாத ஏழை எளிய மக்கள் தான் அவங்க வந்து வேட்பாளர் நடத்துறாங்க, வரவேற்கத்தக்கது. அவங்க பணத்தை வந்து பொருட்டாக நினைக்கிறது இல்லை, பணம் இல்லாமல் தேர்தலில் பங்கேற்கலாங்கிற நிலையை உருவாக்குறாங்க, ஜனநாயக மறுமலர்ச்சி உருவாக்குறாங்க. அவங்க எந்த தேர்தலையும் வாக்கு காசுறதில்லை, இதெல்லாம் வரவேற்கத்தக்கதுன்னு நீ வரவேற்று விட்டு அதெல்லாம் சொல்லிட்டு, இல்லை எனக்கு இதெல்லாம் சரி, ஆனால் எனக்கு சில முரண்பாடுகள் இருக்குது, இல்லை சில சந்தேகங்கள் இருக்குது, அது சில விமர்சனங்கள் இருக்குது அப்படின்னு முன் வச்சா அதில் ஒரு நம்பகத்தன்மை இருக்கும், அதில் ஒரு குறைந்தபட்சமான ஒரு நியாய உணர்வு இருக்கும். ஆனால் அப்படி இல்லாமல் நாம் லட்சம் பேருக்கு லட்சம் பேருக்கு அன்னதானம் பண்ணி, நம்ம பத்தாயிரம் பேருக்கு ரத்த தானம் பண்ணி, கோடிக்கணக்கான மரக்கன்றை நட்டாலும் சரி, இவன் நாசமாக போகணும்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவனுக்கு இருப்பது தனி மனித வெறுப்பு, காழ்ப்புணர்ச்சி, வன்மம், இந்த அரசை வீழ்த்தணும்னு நினைக்கிறான். இப்போ நாம் வந்து திமுகவோடு நம்ம எத்தனையோ இடங்கள்ல அவங்கள ஆதரிச்சுக்கிறோம். ஆதரிச்சுக்கோம்னா நிலைப்பாட்டு அடிப்படையில் அவங்க இறையன்பை வந்து பொறுப்பாளர் அமர்த்தினா இருக்கட்டும், அந்த தலைமைச் செயலாளர் பொறுப்புக்கு அமர்த்தினா இருக்கட்டும், சைலேந்திரபாபு அமர்த்தினா இருக்கட்டும், இல்லை வந்து அனைத்து சாதியினரும் அச்சராகணுங்கிறத கொண்டு வந்தா இருக்கட்டும், இல்லை திமுகவோட ஒரு மாத கால ஆட்சி மதிப்பெறப்ப கூட நம்ம நேர்மறையாக தான் சொன்னோம். நம்ம அந்த பல இடங்களில் வந்து அந்த இடத்துல பேசுகிறோம். ஆ ராசாவை பாஜக காரங்க குறி வச்சு தாக்கினப்ப ஆ ராசாவுக்கு ஆதரவாக பேசணும். பல இடங்களில் பேசியிருக்கிறோம், பல இடங்களில் பேசியிருக்கோம். என்ன இருந்தாலும் நாங்கள் பாஜக கிட்ட வந்து திமுக வந்து நாங்கள் பாஜகவா திமுகவுனா முதல்ல பாஜகவை தான் வீழ்த்துவோம், அப்புறமா திமுக சண்டை போடுவோம், இது பங்காளி சண்டைன்னு பேசியிருக்கோம். அப்போ நமக்கு ஒரு தெளிவான பார்வை உண்டு, திட்டவட்டமான ஒரு பார்வை உண்டு. ஆனால் அவங்களுக்கு அப்படிப்பட்ட பார்வையோ கண்ணியமோ அறிவு நாணயமோ கிடையாது. எதிரி எதிரியும் முடிவு பண்ணிட்டு கண்மூடித்தனமாக வன்மத்தை காழ்ப்புணர்ச்சி அவதூறு பரப்புரை செஞ்சு வீழ்த்தம்னு நினைக்கிறாங்க. அது குறுக்கு வழி, முதுகுல குத்துறது போல. அப்போ அப்படிப்பட்ட ஆட்களோட நம்ம போய் உறவு பாராட்டுவதற்கும் போய் வந்து அவங்களோட அளாவலாவதற்கும் என்ன இருக்குது? அந்த சூழலை கடினமாக மாற்ற விரும்பல, வேறு வழி இல்லை. சரினால அந்த இடத்துல ரெண்டு வார்த்தை பேச வேண்டியதாகி போச்சு. அவங்க பேசினாங்க, பேசணும், பேசலாம், நாங்களும் பேசாமல் போயிருப்போம், அவ்வளோதான். மற்றபடி அவங்களோட நான் என்ன சொல்கிறது, அங்கிட்டு போ நாங்கள் அங்கிட்டு போனோம்னா அங்கிட்டு திட்டுவாங்க, இங்கிட்டு போனோம்னா அங்கிட்டு திட்டுவாங்க, நாங்கள் வரதுக்கு முடியும் திட்டிட்டு வந்துருப்பாங்க. அதனால் அது வந்து நாம் விரும்பலை, அந்த நடந்ததை விரும்பலை, வேறு வழியெல்லாம் நடந்துருச்சு, அவ்வளோ. அதனால ஒன்றும் இல்லை.
சென்னை வெள்ளம் அது என்ன இந்த இந்த காலகட்டத்தில் என்ன அரசு தவறிடுச்சுன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, இது சென்னை வெள்ளமே அப்பட்டமான நிர்வாக தோல்வி தான், திமுக அரசோட நிர்வாக தோல்வி. இன்னும் சொல்ல போனால் அது ஐம்பது ஆண்டு கால திராவிட ஆட்சி காலத்தோட நிர்வாக தோல்வின்னு பார்க்கலாம். ஏன்னா இதில் வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு சென்னை பெருவெள்ளத்தின் போது ஏற்பட்ட அளவுக்கு உயிரிழப்புகள் ஏற்படலை. ஏன்னா அன்னைக்கு செம்பரம்பாக்கம் ஏரி தண்ணியை திறந்து விட்டாங்க, முன்னறிவிப்பு இல்லாமல் திறந்து விட்டாங்க. அதனால வந்து வெள்ள தண்ணீர் சூழ்ந்து பல பேர் இறந்து போயிட்டாங்க. அந்த ஒன்னே ஒன்றில் வந்து இந்த அரசு பாடம் கற்றுக்கொண்டது, அந்த தவறை செய்யலை. அப்போ அந்த அதை எப்படி பாராட்ட முடியும்?
அதுக்காக பாராட்டணும்னு சொல்கிறாங்களே.
என்ன சாகாம நீ விட்டுட்டேன்னா அதுக்கு பாராட்டணுமாண்ணா? அப்போ அது அந்த பாடம் கற்றுக்கொண்டதால அந்த விதத்தில் அது வந்து ஒரே இடத்துல செய்ய இருந்திருக்குது. மற்றபடி பாக்கி எல்லாமே அப்படிதான். நீங்கள் என்ன சொல்றீங்க, எண்பது விழுக்காடு பணிகள் நிறைவடைந்து விட்டது அப்படிங்கிறாரு ஒருத்தர், தொண்ணூத்தெட்டு விழுக்காடுன்னு ஒருத்தர் சொல்றாரு, தொண்ணூறு விழுக்காடுன்னு ஒருத்தர் சொல்றாரு, ஒரு இடத்துல வந்து ஐம்பத்தி ரெண்டு விழுக்காடுங்கிறாங்க. அப்புறம் நாலாயிரம் கோடி செலவு பண்ணோங்கிறாரு முதலமைச்சர் ஸ்டாலின். இல்லை ரெண்டாயிரம் கோடி, ஐயாயிரம் கோடி ஒட்டுமொத்த மதிப்பீடு, ரெண்டாயிரம் கோடி தான் செலவு பண்ணோம்னு சொல்லிட்டு கே என் நேரு சொல்றாரு. அதே போல் வந்து சுற்றளவு வந்து மூவாயிரம் சதுர கிலோமீட்டர் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அப்புறம் எட்டாயிரம் கிலோமீட்டருங்கிறாங்க. இப்படி வந்து ஆள் ஆளுக்கு அதிகாரிகள், திமுகவோட செய்தி தொடர்பாளர்கள், ஆட்சியாளர்கள், அமைச்சர்கள், முதலமைச்சர்னு, மேயர்னு ஆள் ஆளுக்கு ஒரு புள்ளி விவரத்தை, ஒரு கணக்கிட்ட ஒரு தகவலை சொல்கிறாங்க. இப்போ நான் என்ன கேட்குறேன் தான் சொல்கிறீங்க, சரி, முடிவு என்ன? என்ன நடந்துச்சு? ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் மக்கள் வெள்ளத்தில் நின்னா வீட்டுக்குள்ளே தண்ணி பூந்துச்சு. அன்னைக்கு வந்து ஒரு அகதியர் போல வாழ்க்கை வாழ்ந்தான். இப்போ அதான் நடந்துச்சு. அப்போ மக்கள்கிட்ட போய் இந்த புள்ளி விவரத்தையும் இந்த தகவலையும் கொண்டு போய் வச்சு என்ன பண்ணுறது? நான் வந்து வெள்ளத்தில் சிக்குண்ட சிக்குண்டு பாதிக்கப்படாமல் ஒரு நிலையை உருவாக்கிக்கணும். எவ்வளவு மழை பெஞ்சாலும் நீ வந்து இந்த சென்னை நகரத்தை தாங்குற அளவுக்கு வச்சிருந்துக்கணும். துபாய்ங்கிற நாட்டில் அங்கே போகிறப்ப சொல்கிறாங்க, அங்கே வந்து ஒரு மன்னராட்சி தான், மக்களாட்சி கிடையாது. அந்த நாட்டை சொல்கிறாங்க ரெண்டாயிரத்தி ஐம்பது எழுபதுல கூட இந்த நகரம் எவ்வாறு இருக்கணுங்கிறது என்பது குறித்தான ஒரு தொலைநோக்கு பார்வை இருக்குது. வருங்காலத்தில் காலநிலை மாற்றம், புவி வெப்பமாதல் பெரிய அச்சுறுத்தலாக மாறுற காலத்தில் அது பற்றி ஒரு புரிதல் கொண்டு அதுக்கேற்றவாறு இந்த நகரத்தை வடிவமைக்கிறாங்க, தொலைநோக்கு பார்வைடுங்கிறாங்க. நீங்கள் ரெண்டாயிரத்தி ஐம்பதெல்லாம் வடிவமைக்க வேண்டாம். சமகாலத்தில் இந்த சென்னையோட தாங்கு திறன் எவ்வளவு, எவ்வளவு இங்கே வாழ முடியும், எவ்வளவு க கட்டுமானங்கள் எப்படி க கட்டமைக்கப்படணும், அந்த அடிப்படை கட்டுமானம் இருக்கா? சென்னையில் அடிப்படை கட்டுமானம் இருக்கா? நாம் வந்து வடிகால் வாய்க்கால்னு பேசுகிறோம். வடிகாலில், வாய்க்காலில், நீர்வழி பாதைகளில் நீர்நிலைகள் ஆக்கிரமிப்பில் இருக்குது. அப்படி இருக்கக்கூடிய நீர்நிலையும் அகலப்படுத்தப்படலை. இது ஒரு பக்கம் பேசுகிறோம். இந்த வடிகாலோ வாய்க்காலோ நீர்வழி பாதைகளோ நம்ம கவனிக்காத ஒன்று, நம் பார்வையில் படாது, நம்ம கடந்து போகிற ஒன்று. ஆனால் நீங்கள் பாருங்கள், சென்னை இந்த மாநகரத்துக்குள்ள அடிப்படை கட்டமைப்பு இன்ஃப்ராஸ்ட்ரக்சரில் அடிப்படையான ஒன்று வந்து சாலைகள். சாலைகள் எந்த லட்சம் இருக்குது? நான் வேற எங்கேயும் போக தேவையில்லை. இந்த வடபழனி வளசரவாக்கம் இந்த சாலையை பார்த்தாலே அவ்வளவு மோசமாக இருக்குது, அவ்வளவு மோசமாக இருக்குது. கண்ணுக்கு தெரியக்கூடிய சாலை, தனக்கும் பயணிக்கக்கூடிய சாலையே இந்த லட்சணத்தை இருக்குது. நாம் வந்து குப்பையை கொட்டணும் அப்படின்னா கொட்டுவதற்கான குப்பை தொட்டிகள் எங்கேயுமே இல்லை, எங்கேயாவது இடத்துல இருக்குது.
அதே போல வயத்தில் இருக்கக்கூடிய மனிதன் உடல்ல இருக்கக்கூடிய குப்பையை கொட்டணும்னா கழிப்பறை வசதி எங்கேயும் இல்லை. அப்போ ஒரு நகரம் கட்டமைக்கப்படுறப்ப இருக்க வேண்டிய அடிப்படை எதுவுமே இல்லாத விளைவாக தான் இந்த நிலைக்கு நம்ம கொண்டாந்து விட்டுருக்குது. இவங்களே திருப்புகழ் தலைமையில் ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் அதிகாரி திருப்புகழ் தலைமையில் ஒரு அறிக்கையை ஒரு ஒரு குழுவை உருவாக்குறாங்க. அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் உருவாக்கி போன ஆண்டு மே மாதம் வந்து அறிக்கையை தாக்கல் பண்ணிட்டாரு. இது வரைக்கும் தமிழக சட்டமன்றத்தில் வைக்கலையே. அந்த திருப்புகழ் குழு என்ன சொல்லுது, என்ன அறிக்கை கொடுத்துருக்காங்கன்னு வைக்கலையே, எதையுமே செய்யலையே. அப்போ இதன் விளைவாக தான் இதை அனுபவிச்சுக்கிறோம். ஒரு பக்கம் இந்த இது இதை வந்து ஒழுங்காக க கையாளாத கையாளாத தவறுனத்தால இவ்வளோ பெரிய நிர்வாக தோல்வி நிகழ்ந்து வெள்ளத்துக்குள்ள ம மக்கள் மூழ்கிட்டான். இதில் இன்னொரு மோசடித்தனம் நடந்துச்சு. என்னன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல அன்னைக்கு அதிமுக அரசு முற்று முழுதாக மக்களை கைவிட்டது, முழுசாக கைவிட்டுச்சு. அன்னைக்கு வந்து யார் கை கொடுத்து உதவுனான்னா அன்னைக்கு மக்கள், பொதுமக்கள், மாற்று மாவட்டங்கள், பிற மாவட்டங்களை சேர்ந்த பொதுமக்கள், இளைஞர்கள், தன்னார்வலர்கள், தொண்டு நிறுவனங்கள், அப்புறம் நாம் தமிழர் கட்சி போன்ற மக்கள் மீது அக்கறை கொண்ட ஒரு சில கட்சிகள், இயக்கங்கள், இவங்க தான் உதவி பண்ணாங்க. பெங்களூர்லேருந்து பொருள் வந்துச்சு, அங்கேருந்து வந்து ரத்தம் கொடுத்தாங்க. அதே போல் மும்பையில் வந்து பாலியல் தொழிலாளிகள் அவங்களோட அவங்க வந்து உடலை விற்று பிழைக்கக்கூடிய ஒரு கொடுமையான நிலை இருக்கிறாங்க. அவங்க வந்து பணத்தை சேர்த்து தமிழ்நாட்டு வெள்ளத்துக்கு வந்து திரட்டி அனுப்பி வச்சாங்க. இதெல்லாம் நடந்துச்சு. அப்போ அன்னைக்கு வந்து அவ்வளவு வெளியிலேருந்து அவ்வளவு உதவி வந்துச்சு. ஆனால் ரெண்டாயிரத்தி பதினஞ்சோட ஒப்பிடுறப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அஞ்சு விழுக்காடு கூட உதவி வரல. ஏன் வரலன்னா நான்காம் தேதி கடுமையான கனமழை, கடுமையான மழைப்பொழிவு. அன்னைக்கு வந்து சென்னையை முடங்கிடுச்சு. போக்குவரத்து துண்டிக்கப்படுது, மின்சாரம் துண்டிக்கப்படுது, இணைய தொடர்பு துண்டிக்கப்படுது, எல்லா இடத்துலையும் தண்ணி தங்கி நிற்குது, வீட்டுக்குள்ள தண்ணி நிற்குது, மக்கள் வெளியேற முடியல, வீட்டுக்குள்ளே வந்து பாம்பு பூ அந்த பூச்சி எல்லாம் போகுது. அன்னைக்கு முடங்கிடுச்சு. அன்னைக்கு மழை பெஞ்சிட்டே இருக்கு. அஞ்சாம் தேதி மழைப்பொழிவு கொஞ்சம் குறையுது. மழைப்பொழிவு குறைஞ்ச உடனே வீட்டை விட்டு எப்படியாவது வெளில வந்து ஏதாவது பொருளை வாங்கிக்க முடியாதா, நாலு மெழுகுவர்த்தி வாங்க முடியாதா, நாலு ரொட்டி பொட்டலத்தை வாங்க முடியாதா அப்படின்னு இந்த கடைகள் இருக்கான்னு வீதிக்கு பார்க்க வர்றாங்க. அந்த படங்களை வச்சு இயல்பு நிலைக்கு சென்னை திரும்பி விட்டது, சென்னை மீண்டு விட்டதுன்னு ஒரு பரப்புரை. இந்த பரப்புரை வெகுவாக வேலை செஞ்சுச்சு. அதன் விளைவு என்னாச்சுன்னா மற்ற மாவட்டங்கள்லேருந்து பிற இடங்கள்லேருந்து சென்னைக்கு வர வேண்டிய உதவி அப்படியே தங்கி போச்சு. சென்னையை மீண்டுட்டாங்க போல இருக்கு, இயல்பு வாழ்க்கை திரும்பிட்டாங்க போல இருக்கு, நாம என்ன பண்ணணும்னு நினச்சிட்டு மக்கள் கடந்துட்டாங்க. அதனால தான் இந்த இந்த அளவுக்கு அந்த அளவுக்கு இந்த தடவை ஒன்றும் பெரிய அளவு வரல. இது அப்பட்டமான ஒரு அயோக்கியத்தனம் இல்லையா, ஒரு மோசடித்தனம் இல்லையா? அதுவும் ஐயா ஸ்டாலின் இப்போ வந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடி பேசியிருக்காங்க. அதை பார்க்குறப்ப வானிலை ஆய்வு மையத்தில் வந்து கனமழை பெய்யும்னு சொன்னாங்க. ஆனால் ஒரு நாள் முழுமைக்கும் கனமழை பெய்யும் சொல்லலைங்கிறாங்க. கனமழை என்றாலே தொடர்ச்சியாக விடாமல் பெய்யறதான், ஒரு நாள் முழுக்க பெஞ்சுக்கிட்டு இருக்க தான் கனமழை. ஆனால் கனமழை பெய்யும்னு சொன்னாங்க, ஆனால் ஒரு நாள் முழுக்க பெய்யும்னு சொல்லலை அப்படின்னா அப்போ நாளைக்கு கனமழை பெய்யும்னாங்க, அந்த மழை தண்ணி தேங்கும் சொல்லலைன்னு சொல்லுவாங்களா?
அப்போ ஒருவேளை ஏத்துக்கிறாரோ அவரு? அ- அரசு நிர்வாகத்துக்கு தயாரா இல்லை.
அந்த அந்த லட்சத்தை இருக்குது. tamilnadu அரசோட தலைமைச் செயலர் ஏதோ சிவதாஸ் மீனாவோ என்னமோ அவங்க பேர், அவர் சொல்றாரு இந்த இவ்வளவு இந்த பேரிடரில் இன்னைக்கு வரைக்கும் மக்கள் மீண்டு வரலை, பேரிழப்பு, கடனை உடனே வாங்கி தவணை தொகையில வாங்கிய பொருட்கள்லாம் நாசமாக போச்சு, பல வீடுகள் நாசமாக போச்சு, பல ஆண்டுகள சேமிப்பு போச்சு, உழைப்பு போச்சு. நீங்கள் மக்கள் மீள முடியாமல் நிற்கிறான். இன்னைக்கு வரைக்கும் பூந்தமல்லி பக்கம் தண்ணி தேங்கி நிற்குது. வட சென்னையில் பெரிய பாதிப்பு. வடக்கு வாழுது தெற்கு தேயுதுன்னு அண்ணா சொன்னார். ஆனால் இங்கே வடக்கு தான் தேஞ்சு போகுது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சென்னையில். அப்போ இவ்வளோ பெரிய இழப்பு இருக்குது. மக்கள் வந்து அவ்வளோ கொந்தளிப்பில் கோபத்தில் இருக்காங்க. அமைச்சர்கள் போக முடியல, களத்துக்கு போக முடியல, சட்டமன்ற உறுப்பினர்கள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் போக முடியல, அதிகாரிகள் அனுப்பி வைக்கிறாங்க, அவங்கள போய் அனுப்பி வைக்கிறாங்க. நான் வந்து அதாவது மக்களோட அதிருப்தியை கோபத்தை அவங்க வாங்கிக்கட்டும்னு. இந்த லட்சணத்தில் இந்த வெள்ளத்து பாதிப்புலேருந்து மீண்டு வரல. முதல்ல அடிப்படையான அந்த கட்டமைப்பு வடிகால் வாய்க்கால் அமைப்பு முறை இருந்தால் இவ்வளோ பெரிய வெள்ள நீர் சேர்ந்திருக்காது. முதல் விஷயம் அங்கே கோட்டை விட்டாங்க. அதுக்கு பிறகு இந்த ஒரு வார காலத்துக்கு முன்பாக இது போல வெள்ளம் வரப்போகுது என்பது போல ஒரு அறிவிப்பு கொடுக்கப்பட்ட பிறகு முத நாளே வந்து வேற மா வேற மாவட்டங்கள்லேருந்து ஆட்களை பேரிடர் மீட்புக்கான ஆட்களை இறக்கி வச்சிருந்து தாழ்வான பகுதி எந்தெந்த பகுதியோ அங்கே இருந்த மக்களை வெளியேற்றி வேற ஒரு முகாமுக்கு அங்கே வச்சிருந்து சாப்பாடு, அந்த படகு, அந்த அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் எல்லாம் ச அந்த உரிய நேரத்தில் சரியாக வச்சிருந்து இப்படிலாம் பண்ணியிருந்தா கூட குறைந்தபட்சமாக இருந்திருக்கும். அதையும் பண்ணல, அதையும் கோட்டை விட்டாங்க. சரி, எல்லாமே ஆயிடுச்சு, பாதிப்புக்கு உள்ளாயிட்டான். பாதிப்புக்கு உள்ளான பிறகாவது இந்த துயர் துடைப்பு பொருட்களை கொண்டு போய் சேர்த்து அவங்கள மீட்டு கொண்டு வரத்துல கவனம் செலுத்திக்கலாம்னா அதுவும் செய்யல. அப்போ எல்லாத்தையும் கோட்டை விட்டீங்க. கோட்டை விட்டு தமிழ்நாடு அரசோட தலைமைச் செயலர் சொல்றாரு, இன்னொரு பேரிடர் வந்தா கூட நம்ம தாங்குவோம் அப்படிங்கிறாரு. என்ன எகத்தால, என்ன திமிர்த்தனம். அப்ப இது வந்து இன்னைக்கு என்னன்னா, இந்த திமுக செஞ்ச இந்த மோசடித்தனத்தை, இந்த நிர்வாக தோல்வியை மூடி மறைப்பதற்கு யாராவது பத்திரிகையாளர், யாராவது ஒரு பத்திரிகையாளர் வந்து அதை வெளிக்காட்டினார்னா, வெளிச்சம் போட்டு காட்டினார்னா அவரை குறிவைத்து தனிநபர் தாக்கல் கொடுப்பது, அவரை மிரட்டுவது, அச்சுறுத்துவது, இது எல்லாமே வந்து நவம்பர் இருபத்தொன்பதாம் தேதி வெள்ளம் வருது, மழை மழை பெய்யுது. இதே போல் அங்கங்கே வெள்ள தண்ணி தேங்குது. ரெண்டு நவம்பர் இருபத்தொம்போது அன்னைக்கு வந்து சமூக வலைதள பக்கங்களில் காட்சி ஊடகங்கள் வந்து காணொலி பதிவுகளாக இங்கே வெள்ளை தண்ணி தேங்கியிருக்குது அப்படின்னு காணொலி பதிவு போடுறாங்க, புகைப்படங்களை போடுறாங்க. அப்போ ஆளும் அரசு நெருக்கடி கொடுத்து அந்த புகைப்பட படங்களை அந்த காணொலி பதிவுகளை நீக்க வைக்குது. யாராவது எடுத்து இப்போ பரப்புனாங்கன்னா இது போலி, ரெண்டாயிரத்தி இருபதுல உள்ளது, இல்லை முன்னாடி உள்ளதுன்னு சொல்லிட்டு அப்படின்னு பரப்புரைச்சாங்க. அப்படி ரெண்டு நவம்பர் இருபத்தி மூணாம் தேதி இருபத்தொம்பதாம் தேதி வந்தப்ப ஒன்றுமே நடக்கலை என்பது போல ஒரு தோட்டத்தை ஏற்படுத்த பார்த்தாங்க. ஆனால் ஒரு நான்கைந்து நாளில் கடும் மழை பொழிவு, கடுமையான வெள்ளம். அப்போ மறைக்க முடியல. மறைக்க முடியலங்கிறப்ப இயல்புலை திரும்பிடுச்சு அப்படின்னு தோற்றத்தை ஏற்படுத்த பார்க்குறாங்க. எப்படி பார்த்தாலும் இதுக்கு பொறுப்பேற்க வேண்டியது திமுக அரசு. இது ஆளும் அரசோட நிர்வாக தோல்வி தான். அதுதான் முதன்மையான காரணம்னு சொல்ல முடியும்.
இந்த வெள்ளத்தோட நிலவரம் வந்து வர இருக்க மக்களவைத் தேர்தலில் எதிரொலிக்கும்.
கட்டாயம் அது வலிக்கும். அதாவது கிருபானந்த வாரியார் சொல்றாரு, போதிக்கும் போது புரியாது, பாதிக்கும் போது புரியும்னு. மக்கள் நிறைய பாதிக்கப்பட்டாங்க, இனியாவது புரிந்து உணரணும். அதாவது எல்லா மக்களும் விலை போடுறதில்லை. ஈரோடு கிழக்கில் வந்து பணத்தை வாரி இறைச்சாங்க. குறைஞ்சபட்சம் ஒரு நூறு கோடி கொட்டி இறைச்சிருப்பாங்க பணமாக, பரிசு பொருளாக, இன்ன பிற இன்ன பிற வசதிகளாக செய்து கொடுத்து. ஆனால் அவ்வளவு பணத்தை கொட்டி கொடுத்தப்ப கூட அந்த ஈரோடு கிழக்கில் வந்து பத்தாயிரம் பேர் விலை போகாமல் நாம் தமிழர் கட்சி வாக்கு செலுத்தினான். அதே போல் இந்த வரும் காலத்தில் இதில் வந்து இன்றைக்கி படித்த ஒரு தலைமுறை எழுந்து வருது. கொஞ்சம் கொஞ்சமாக அரசியல் மீது அவங்க கவனம் செலுத்த தொடங்குறாங்க. இப்போ தொடங்குறாங்க. அவங்களுக்கு ஒரு பார்வை இருக்குது, சமூக வலைதளங்களை பார்க்குறாங்க, செய்திகளை படிக்கிறாங்க. அப்போ அந்த தலைமுறை உறுதியாக இதில் வந்து பின்வாங்காது. காசே கொடுத்தாலும் அவங்க விலை போக மாட்டாங்கிற நம்பிக்கை இருக்குது. அதை தாண்டி திமுகவுக்கு வாக்கு செலுத்திய பலர் வந்து அதிருப்தியில் இருக்காங்க. நாங்கள் நம்பி ஓட்டு போட்டோம், ஆனால் இப்படி விட்டாங்களே அப்படின்னு.
நிவாரணத்தில் நேரடியாக பார்த்தீங்களா அந்த மாதிரி?
ஆமாம், அதனால் கட்டாயம் வந்து தேர்தல் எதிரொலிக்கும், திமுகவுக்கு பெரிய அடியாக அது விடும். அதனால தான் வந்து ஆறாயிரம் ரூபா நிவாரணமாக அறிவிக்கிறாங்க. அதிமுக ஆட்சி காலத்தையே ஐயாயிரம் ரூபா அறிவிச்சாங்க. அன்னைக்கு அதிருப்தியை மறைக்க இன்னைக்கு ஆறாயிரம் ரூபாங்கிறாங்க. அது என்ன பண்ணாலும் மக்கள் வந்து வாங்கினா கூட மக்கள் வந்து கட்டாயம் வந்து இந்த இந்த ஜனநாயக அமைப்பு முறையில் வந்து மக்கள் தங்கள் கோபத்தை காற்ப காட்ட ஏ ஏற்படுத்தப்பட்டிருக்கிற ஒரே அமைப்பு முறை வாக்கு தான். வாக்குங்கிற ஒரே ஆயுதம் தான். அப்போ கட்டாயம் அதை காட்டுவாங்க. அது திமுகவுக்கு பெரிய அடியாக விடும். அது எந்த மாற்று கருத்து இல்லை.
ஓகே, உங்கள் நேரத்துக்கு நன்றி.
நன்றி.